Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் 2016ஆம் ஆண்டு வெளியான படம் கபாலி. அந்த படம் வெளியான போது அந்த படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு, படத்தின் அபரிவிதமான அந்த ஓப்பனிங், அதோட வசூல், இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கபாலி வந்து வசூலில் அதனோட உண்மையான சாதனை என்னங்கிறத யாருமே பதிவு பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதன் தயாரிப்பாளர் உள்பட போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த படம் உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய வசூலை குவித்த படம். 611 கோடி அந்த படத்தோட வசூல், கபாலி படத்தோட வசூல். அது கபாலி படம் முடிஞ்ச உடனே வந்து அடுத்து யாருக்கு தலைவர் படம் பண்ணுவாருன்னு எல்லாரும் ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. அந்த டைம் வந்து யாருமே எதிர்பார்க்காம ஒரு செய்தி வந்தது. அது கபாலி படத்தை இயக்கிய அதே ரஞ்சித்துக்கே திரும்ப ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்ட்டு. ஏன்னா கபாலி படம் வந்து பெரிய அளவில் ஓடினாலும், குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை பார்த்தாலும் ஒரு சில தீவிர ரஜினி ரசிகர்களுக்கு வந்து அந்த படத்தில் உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஆளுமையை படத்தில் வந்து சரியான முறையில் பயன்படுத்தலையோ அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன அதிருப்தி இருந்தது. அது உண்மைதான். அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திரும்ப வந்து ரஞ்சித்துக்கே வாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் அதிருப்தி பட்டாங்க. தங்களுடைய எண்ணங்களை வந்து சமூக வெளியில் வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் ரஜினி சார் வந்து தெளிவாக இருந்தார். இன்னொரு படம் ரஞ்சித் கூட பண்ணணும் அப்படின்ட்டு ரஞ்சித் சொன்ன ஒரு கதை, அந்த மும்பையை அடிப்படையாக வச்ச ஒரு கதையை வந்து அவருக்கு பிடிச்சிருந்ததால் உடனடியாக வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படத்தை வந்து ரஜினியோட மருமகனாக இருந்த தனுஷ் அவருடைய சொந்த நிறுவனமே வந்து தயாரிச்சது. ஒண்டர்பார் ஃபிலிம்ஸ் அந்த நிறுவனமே தயாரிச்சது. அதனால் வந்து ரஜினி அதில் அந்த அந்த படத்துக்கு வந்து ரஞ்சித்துக்கு வாய்ப்பு கொடுத்தார். அதுதான் காலா அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. காலா படத்தோட அந்த அறிவிப்புக்கும் வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. குறிப்பாக அந்த படத்தோட டிசைன், அந்த மும்பையில் இருக்கிற தாராவி அந்த பகுதியை வந்து அப்படியே வந்து அந்த டிசைனுக்குள்ளே கொண்டு வந்திருந்தார் அதனுடைய வடிவமைப்பாளர். ரொம்ப சிறப்பான ஒரு வடிவமைப்புன்னு சொல்லலாம் அந்த காலாவோட டிசைன். காலாவில் ரஜினி சாரோட அந்த கெட்டப்பு, அவர் அந்த ஜீப் மேலே ஏறி உக்காண்டிருக்கிற மாதிரியான ஸ்டில்லு, இதெல்லாம் பார்த்து எல்லாருமே வந்து இது வந்து நிச்சயமாக ரஜினியுடைய கெரியரில் இன்னொரு பாஷாவாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்பினாங்க, எதிர்பார்த்தாங்க. இந்த படம் வந்து மும்பையில் இருக்கிற அந்த தாராவின்ற பகுதி மக்களுடைய உரிமை, நில உரிமையை வந்து மீட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு கதை அமைப்பு. அந்த கதை வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து தத்ரூபமாக, அதாவது அந்த கதையின் ஜீவன் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட இயக்குனர் ரஞ்சித்தை மும்பைக்கே வந்து அனுப்பி அங்கேயே தங்கி இருந்து அந்த பகுதியை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய அந்த பழைய வரலாறெல்லாம் தோண்டி எடுத்து அதன் அடிப்படையில் வந்து ஒரு திரைக்கதையை வந்து அமைக்க சொல்லியிருந்தார் ரஜினிகாந்த். அதற்காக ப. ரஞ்சித் அவர்கள் தாராவிலே போயிட்டு 3 மாதம் வந்து தங்கியிருந்தார். 3 மாதத்துக்கு மேலே வந்து அவர் அங்கே தங்கியிருந்தார். தங்கி அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, இப்போ அங்கே இருக்கிற பிரச்சனை, ஏற்கனவே என்ன பிரச்சனை இருந்தது, அதை யார் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று சரி பண்ணாங்க, இதையெல்லாம் வந்து அவர் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு திரைக்கதை வந்து அமைச்சார். அதுதான் இந்த காலாவோட திரைக்கதை. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. அது என்னென்னா, தூத்துக்குடியில் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய அந்த போராட்டக்காரர்கள் 17 பேரை வந்து போலீஸார் சுட்டு கொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அந்த போராட்டத்தில் காயமடைஞ்சவங்கெல்லாம் வந்து தூத்துக்குடி மருத்துவமனையில் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு ரஜினிகாந்தே நேராக போனார். ஏன்னா அப்போ ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர அப்படின்னு அறிவித்து விரைவில் கட்சி தொடங்க போகிறதாகவும் சொல்லியிருந்தார். ஸோ ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராருங்கிறதுனால வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்லணுன்றதுக்காக வந்து அவர் தூத்துக்குடிக்கு போனார். அங்கே போய் அங்கே அந்த மக்களை எல்லாம் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ஆறுதல் சொன்னார். அங்கே வந்து ஒரு இளைஞர் ரஜினியை நீங்கள் யாருன்னு கேள்வி கேட்டது, அது அந்த பரபரப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தூத்துக்குடியில் வந்து அவருக்கு பெரிய வரவேற்பு கிடச்சிது. எல்லா வகையிலையும் வந்து ஒரு அவருடைய அந்த தூத்துக்குடி பயணம் நல்லா தான் நடந்தது. ஆனால் மருத்துவமனையில் அந்த இளைஞர் அப்படி ஒரு கேள்வி கேட்டது வந்து ஒரு சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக வந்து அமைஞ்சிருச்சு. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ரஜினிகாந்த் வந்து சென்னை திரும்புகிறாரு. இங்கே சென்னை விமான நிலையத்தில் வந்து அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது வந்து அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த போராட்டம் மக்கள் முன்னெடுத்த அந்த போராட்டத்தில் தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்னு வந்து ரஜினிகாந்தால் சொல்கிறார். அதே போல் அந்த தீவிரவாதிகள் ஊடுருவு வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அவர் உறுதியாக வந்து சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணால் நாடு வந்து சுடுகாடு ஆகிடும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து விட்டிருந்தார். இந்த சூழலில் தான் படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுது. இந்த ரஜினியோட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசுனதுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தது, கடுமையான எதிர்வினைகளெல்லாம் இருந்தது. கமல்ஹாசன் கூட வந்து நானும் ஒரு தீவிரவாதி தான் அப்படின்ட்டு ரஜினிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். நிறைய பேர் வந்து ரஜினியுடைய இந்த கருத்தை வந்து எதிர்த்தாங்க அப்போ. ஆனால் பின்னாடி வந்து அதில் சிலர் மக்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் சிலர் வந்து ஒரு அமைப்பை சேர்ந்த சிலர் ஊடுருவிட்டாங்கன்றது பின்னாடி தெரிய வந்தது. அதைத்தான் ரஜினி அப்பயே சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்புறமா எல்லாரும் வந்து ரியலைஸ் பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு நிலைமை என்னென்னா, ரஜினிக்கு எதிராக வந்து கொஞ்சம் அது திரும்பி இருந்தது. அந்த சூழலில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் என்னென்னா, மக்களுடைய உரிமைக்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிற ஒரு தலைவராக வந்து ரஜினிகாந்த் அந்த படத்தில் வருவார். நிலமே எங்கள் உரிமை அப்படின்ற முழக்கத்தை வந்து அந்த படம் முழுக்க சொல்லிக்கிட்டு இருப்பார். மும்பையில் இருக்கிற அந்த தாராவி நிலப்பகுதியை எதற்காகவும் யாருக்காகவும் ஒரு பிடி மண்ணை கூட விட்டு கொடுக்க மாட்டான். இந்த நிலம் என்பது மக்கள் உடைமை, மக்களுக்கு சொந்தமானது. அதனால் மக்களுடைய உரிமையை வந்து எந்த நாளும் விட்டு தர மாட்டேன் அப்படின்ட்டு அந்த படத்தில் ஆணித்தரமாக சொல்கிறார் ரஜினிகாந்த். நிஜத்தில் இங்கே வந்து இந்த போராட்டத்துக்கு எதிரான கருத்தை வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிற பரப்புரை வந்து இங்கே ரொம்ப தீவிரமாக செய்யப்பட்டது. ஏற்கனவே வந்து என்னென்னா, ரஜினிகாந்த் அப்படின்னாலே வந்து எவ்வளவுதான் நல்லது அவர் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கேப் கிடைச்சா போதும், அவர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தாக்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இது இங்கே இருக்கிற கள நிலவரம் அப்படித்தான். ஏன்னா நீங்கள் அந்த குசேலர்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் பேசாத கூட பேசுனதா சொல்லி அவருக்கு எதிரான நிலைமையை வந்து உருவாக்குனாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து அவர் சொன்னது என்னென்னா, இந்த மக்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் சிலர் திட்டமிட்டு உள்ளே பூந்து அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தினாங்க. அதனால தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்தது அப்படிங்கிற துணியில் வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் அதை வந்து கடுமையாக வந்து எதிர்த்து ரஜினிக்கு எதிராகவே வந்து அதை திருப்பினாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் இந்த படம் வெளியானதுனால அந்த வரவேற்புங்கிறது வந்து ஒரு கலவையாக தான் வந்து இருந்தது. படம் ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க இந்த படத்தை. விமர்சனங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக வந்தது. ஈவன் ஆனந்த விகடன்லாம் வந்து கொண்டாடிச்சு இந்த படத்தை. ஆனாலும் கூட இந்த பரப்புரை, ரஜினிக்கு எதிரான பரப்புரை இங்கே தீவிரமாக இருந்ததுனால வந்து அந்த படம் உண்மையில் அடைய வேண்டிய பெரிய வசூல் இலக்கை அடையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வழக்கமாக அதுக்கு முன்னே வந்து ரஜினி படம் கபாலி வந்து 611 கோடி வசூல் பண்ணியிருக்கு. மிகப்பெரிய ஒரு வசூல் அது. அதற்கடுத்து இந்த படம் குறைந்தது 500 கோடியாக வந்து வசூல் பண்ணியிருக்கணும். அந்த இலக்கை நோக்கி போக வேண்டிய படம் தான் அது. ஏன்னா ஆக்ஷன்னு அல்லது படத்தில் அந்த ஸ்கிரிப்டு எதுவுமே வந்து நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்காது. ஒரு சில காட்சிகள் வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் காட்சி, அதே போல் துவக்க காட்சி, ரஜினி கிளீன் போல்ட் ஆகிற மாதிரி எடுப்பில் காட்டின அந்த காட்சி, அதே போல் வந்து படத்தில் வில்லனாக வர்ற அவரோட வீட்டுக்கே போய் ரஜினிகாந்த் வந்து பேசிட்டு வர்ற அந்த சீனு, இதெல்லாம் வந்து பலருக்கு வந்து நிறைவை தரல. அது எதிர்பார்த்த மாதிரி வந்து ஒரு எலிவேட்டட் சீனாக வந்து அது மாறலையேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆனால் படத்தோட கிளைமேக்ஸ் வந்து one of the best climaxes in Tamil cinema அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து சிறப்பாக அமைச்சிருப்பாங்க. அதில் ரஜினி வந்து கிளைமேக்ஸில் ரஜினிகாந்த் இல்லை அப்படிங்கிறதே வந்து தெரியாத அளவுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த கிளைமேக்ஸை பண்ணியிருப்பார் பா ரஞ்சித்.
அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு படம். ஆனால் அன்றைக்கு இருந்த சூழலில் அது அடைய வேண்டிய உயரத்தை அடையாமல் போயிடுச்சு. இந்த வருத்தம் வந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் பலருக்கும் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. குறிப்பாக இந்த படம் தெலுங்கில் வந்து ரஜினியோட இமேஜை காலி பண்ணுற அளவுக்கு வந்து தெலுங்கில் குறைவான ஒரு வரவேற்பு தான் அந்த படத்துக்கு கிடைச்சிது. எதிர்பார்த்த அளவு அங்கே ஓடலை. அதே போல் வட இந்தியாவிலும் வந்து இந்த படம் பெரிய அளவுக்கு போகலை. இத்தனைக்கும் மும்பை அடிப்படையை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு கதை, ஆனால் அங்கேயும் வந்து பெரிய அளவுக்கு போகலை. இந்த வருத்தத்தை எல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுற மாதிரி இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்னென்னா, இந்த படம் இந்த நூற்றாண்டின், அதாவது 21ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த 25 படங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்கு ஒரு நிறுவனம். அது என்னென்னா, பிரிட்டனை சேர்ந்த ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு. அவங்க வெளியிடுற சைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பத்திரிகையில் இந்த நூற்றாண்டில் வெளியான 25 சிறந்த படங்களை பட்டியலிட்டிருக்காங்க. அதில் இடம்பெற்றிருக்கிற ஒரே தமிழ் படம் காலா தான். காலா ஏன் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க காரணங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு காரணம் படத்தினுடைய கிளைமேக்ஸ், மிக புத்திசாலித்தனமாக அமைக்கப்பட்ட கிளைமேக்ஸ் இது. இந்த படம் வந்து நிச்சயமாக பெரிய அளவில் கொண்டாடி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் குறித்து அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ரசிகர்களுக்கு வந்து காலா விஷயத்தில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் காலம் போக போக இந்த பொக்கிஷங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொக்கிஷங்களுக்கெல்லாம் வந்து அந்த நேரத்தில் பெரிய மதிப்பு இருக்காது. காலம் கடந்து திடீர்னு வந்து ஒரு புதையல் மாதிரி அது கிடைக்கும் போது தான் அதற்கு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி காலா ரஜினி படங்களில் ஒரு பொக்கிஷமாக இப்போ வந்து பார்க்குறாங்க. அந்த பொக்கிஷத்துக்கு என்றைக்குமே வந்து மதிப்பு குறையவே குறையாது.